காதல் வெண்ணிலா.
ஸ்கூல் விட்டாச்சு. சீதா கிட்ட பார்த்து எப்படியாவது பேசிடணும். சீதா வருவான்னு பார்த்தா பூமாரி வந்துட்டா. இவ வேற உடனே வீட்டுக்கு போக சொல்லுவாளே, எப்படி சீதா கிட்ட பேசுறது?
மாமா வந்துட்டீங்களா? வாங்க வாங்க வீட்டுக்கு போலாம். வாங்க மாமா போலாம்.
கொஞ்சம் பொறு பூமாரி, உங்க மிஸ் கிட்ட பேசிட்டு போலாம்.
மிஸ்ஸா? அவங்க கிட்ட நீங்க ஏன் பேசணும்?
நீ எப்படி படிக்கிறதுன்னு உங்க மிஸ் கிட்ட கேட்கணும். கொஞ்சம் வெயிட் பண்ணு, மிஸ் வந்துட்டு கேட்டுட்டு போயிடலாம்.
அதெல்லாம் வேணாம் மாமா, நான் ரொம்ப நல்லா படிப்பேன். நீங்க எதுவுமே மிஸ் கிட்ட கேட்க வேணாம். வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்.
கொஞ்சம் இரு பூமாரி.
இல்ல மாமா, நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்க.
நான் நினைச்ச மாதிரியே இவ வீட்டுக்கு போலாம்னு சொல்றா. சீதாவை எப்படி பாக்குறது? சீதா, உங்க மிஸ் வந்துட்டாங்க, அவங்க கிட்ட பேசிட்டு போலாம்.
ஐயோ, இவரா? இவர் ஏன் தினமும் என்ன பார்க்க வராரு? இவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு அம்மாவும் அப்பாவும் சொல்லியிருக்காங்க. ஆனா இவர் தினமும் என்ன பார்க்க வராரு. அவருக்கு எப்படி என்ன பிடிச்சிருக்கோ அதே மாதிரிதான் எனக்கும் அவரை பிடிச்சிருக்கு.
ஹாய் சீதா, எப்படி இருக்கீங்க?
உங்க கூட பேச முடியாதுன்னு சொன்னேன், திரும்ப திரும்ப வந்து ஏன் என்கிட்ட பேசுறீங்க?
அது வந்து சீதா, பூமாரி எப்படி படிக்கிறான்னு உங்ககிட்ட கேட்க வந்தேன்.
ராம் பூமாரியை பத்தி கேட்க வந்திருக்காரு. நான் கூட என்கிட்ட தான் பேச வந்தாருன்னு நினைச்சிட்டேன்.
சீதா மிஸ், என்ன யோசிக்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்ல, பூமாரி ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, நல்ல டிசிப்ளினான பொண்ணு கூட. நீங்க அவளை பத்தி கவலைப்படாதீங்க, ஃபியூச்சர்ல அவ நல்லா வருவா.
சரி சீதா மிஸ், நாங்க வரோம்.
Bye miss. Bye Poomari. என்னாச்சு ராம் என்கிட்ட வேற எதுவுமே கேட்காம போறாரு? ஒருவேளை அவருக்கு என்ன பிடிக்கலையா? ராம் ஒரு நிமிஷம் இல்லைங்க, நான் உங்ககிட்ட பேசணும்.
சொல்லுங்க சீதா, என்ன பேசணும்?
இல்ல, அன்னைக்கு நீங்க என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்கல்ல, அதான் கேட்டேன்.
ஒண்ணும் இல்ல சீதா, நீங்க தானே பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதான் பேசாம போறேன். வேணும்னா Coffee Shopல போய் பேசலாமா? நீங்க வாரீங்களா?
என்னது Coffee Shopபா?
வேண்டானா விடுங்க சீதா, நீங்க வர வேண்டாம்.
சரி நான் வாரேன், ஆனா நாளைக்கு மட்டும்தான். டெய்லியும் Coffee Shopக்கு கூப்பிடக்கூடாது.
சரி சீதா, நாளைக்கு மட்டும்தான்.
ஆமா, இங்க என்ன நடக்குது?
ராஜேஸ்வரி, யாரை எதிர்பார்த்து வாசல்ல பாத்துட்டு இருக்கா?
கல்யாண புரோக்கர் வருவார்ல, அவருக்காக தான் காத்துட்டு இருக்கேன்.
அவரு வரும்போது வரட்டும், நீ உள்ள போய் உட்கார் ராஜேஸ்வரி, வாசலேயே நின்னுட்டு இருப்ப.
ஏங்க இப்படி சொல்றீங்க? அவராலதான் நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. நம்ம பிள்ளைக்கு நல்லது நடக்கும்னா யாருக்காகனாலும் காத்துட்டு இருக்கலாம்.
ஐயா, வீரபாண்டி ஐயா,
ஏங்க கல்யாண புரோக்கர் வந்துட்டாரு.
உள்ள வாங்க. கல்யாண தரகரு, உங்க மகனுக்கு பொண்ணு பார்க்க சொல்லிருந்தீங்களா? அதான் நான் வந்தேன். என்ன மாதிரி பொண்ணு எதிர்பார்க்கறீங்க? மாப்பிள்ளை என்ன வேலை செய்யறாங்க?
என் மகன் எங்க தோட்டத்தான் பாத்துக்கிறான். அவனுக்கு நல்லா படிச்ச ஒரு பொண்ணு வேணும். நாங்க கூட்டு குடும்பமா வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்க குடும்பத்தை அனுசரிச்சு போற ஒரு பொண்ணு வேணும்.
பொண்ணுக்கு எவ்வளவு நகை வேணும்னு எதிர்பார்க்கறீங்க?
எதிர்பார்ப்புலாம் ஒண்ணும் இல்ல. அவங்க போடுறதே போடட்டும், ஆனா நல்ல பொண்ணா பாருங்க.
உங்க பையனோட போட்டோவை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நான் உங்களுக்கு ஏற்ற பொண்ணு போட்டோவை அனுப்புறேன். சரி, என் நம்பருக்கே அனுப்புங்க. இந்த பொண்ணு போட்டோவை பாருங்க. இது பக்கத்தூர் பொண்ணுதான். பொண்ணு இன்ஜினியரிங் படிச்சிருக்கு.
பொண்ணு ரொம்ப ஒல்லியாளா இருக்கு. வேற பொண்ணு போட்டோ காட்டுங்க.
அடுத்த போட்டோவை பாருங்க. இந்த பொண்ணு வெளிநாட்டுல படிச்சு இப்பதான் வந்திருக்கு ஊருக்கு. நல்ல கலாச்சாரமான குடும்பத்துல மாப்பிள்ளை எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. வெளிநாட்டுல பெரிய படிப்பு படிச்ச பிள்ளைலாம் வேண்டாம். நம்ம ஊர்லயே கம்மியா படிச்சிருந்த பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல. அப்படியா? ஒரு ரெண்டு போட்டோ தள்ளி பாருங்க. இந்த பொண்ணு எங்க குடும்பத்துக்கு சரியா இருக்க.
பாப்பா நல்லா மங்களகரமா இருக்கா. என்னங்க இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆமா ராஜேஸ்வரி, இந்த பொண்ணு நல்லா இருக்கா. இந்த பொண்ணையே பேச முடிச்சிருங்க. எங்க பையனோட போட்டோ உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். பொண்ணு வீட்டுல காமிச்சிட்டு பதில் சொல்லுங்க. சரிங்க ஐயா.
என்னங்க ராமு வேறான், அவங்கிட்ட இந்த போட்டோவை காமிச்சு பிடிச்சிருக்கான்னு கேப்போம்.
ராமு, இங்க வா. ஐயா, இந்த போட்டோவை பாரு.
என்ன போட்டோப்பா?
அது ஒண்ணும் இல்லையா, உனக்கு பொண்ணு பாத்திருக்கோம், போட்டோவை பார்த்து பொண்ணு பிடிச்சிருக்கான்னு சொல்லியா?
அம்மா, உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்றது, எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம். எந்த பொண்ணையும் நீங்க பாக்காதீங்க. எனக்கு யாரையும் பிடிக்கல. எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
ராமு, கல்யாணமே வேண்டாம்னு சொல்ற பையனுக்கு எப்படி பொண்ணு பாக்குறது? நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என் தலையில உருண்டு போவோம். நீங்க வேற யார்ட்டையாவது பொண்ணு பாத்துக்கோங்க. நான் வாரேன்.